இன்று மார்கழி ஐந்தாம் நாள், திருப்பாவை ஐந்தாம் நாளாகிய இன்று ஆண்டாள் பாடிய ஐந்தாவது பாசுரம். மனிதர்களாகிய நாம் செய்யும் வினை பயன்களால் தான் நமக்கு மறுபிறவி ஏற்படுகிறது. அப்படி நாம் எடுத்த இந்த பிறவியிலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் செய்கிறோம். அப்படி நாம் பாவங்கள் செய்யும் பாவங்கள் மட்டுமல்லாமல் நாம் அறியாமல் செய்யப்போகும் பாவங்கள் நீக்குவதற்கும் ஆண்டாள் மிக எளிமையான வழி ஒன்றை நாமெல்லாம் கடைபிடிப்பதற்காக ஒரு வழியை நமக்கு காட்டியிருக்கிறார். தூய மனதினை உடையவர்களாக நாம் பகவான் கிருஷ்ணனுடைய புகழை வாய் மணக்க மணக்க பாடி அவனை மனதால் தியானித்தாலே போதும், நாம் செய்த பாவங்கள் இனி அறியாமல் செய்யப்போகும் பாவங்களும் தீயில் பட்ட பொருட்களைப் போல பஸ்பமாகிவிடும் அப்படி என்று கோதையானவள் சொல்கிறாள். எத்தனைத்தனையோ எளிமையான வழிகளை நமக்கு அழகாக காட்டுகிறாள் ஆண்டாள். பகவான் கிருஷ்ணன் தான் வடமதுரையிலே அவதரித்த பொழுது அங்கே புனித நதியாக புண்ணியம் சேர்த்து கொண்டிருந்த யமுன நதிக்கு மேலும் புனிதம் சேர்த்து விட்டானாம் அந்த கண்ணன். எங்க வடமதுரையில் புனித நதி ஏற்கனவே புனித நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த யமுனை நதியானது. இவர் அங்கு பிறந்து அங்கு வளர்ந்து அங்கு விளையாடியதனால் அந்த யமுனை நதிக்கு மேலும் புனிதம் சேர்த்து விட்டாராம் அப்படின்னு கோதையானவள் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் ஐந்தாவது பாடலிலே என்று சொல்கிறார். மார்கழி நோன்பின் போது நாமெல்லாம் வழிபட போகும் பகவான் கிருஷ்ணனுடைய மகிமையெல்லாம் தன்னுடைய தோழிகளுக்கு கூறி அவர்களெல்லாம் எழுப்புவது போல அமைந்திருக்கிறது இன்றைய பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினார் பாடி மனதினார் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றளவும் தீயினால் தூசாகும் செப்பலோர் எம்பவாய்.
அதாவது கண்ணன் பல மாயங்கள் செய்பவன். மாயங்கள் செய்வதிலே அவன் பெரிய வல்லவன். அழியா புகழுடைய நகரமாம் வடமதுரை. அந்த வடமதுரையிலே அவதரித்தவன் கண்ணன். அங்கே யமுனை நதியானது பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த யமுனையுடன் வைகுந்தத்திலே இருக்கும் விரஜா நதியையும் கலக்க செய்கிறார். அந்த நதியையும் புனிதப்படுத்தியவன் அந்த பகவான் கிருஷ்ணன். தேவகியின் மணி வயிற்றில் அவதரித்து அவளையும் பிரகாசிக்கச் செய்தவன் கண்ணன். அவனே அங்கு ஆயர்குலத்துக்கு ஒரு ஒப்பற்ற அணியாக திகழ்கிறான். தேவகியின் வயிற்றில் அவதரித்து அந்த தேவகியினுடைய அவளுக்கும் புகழ் சேர்த்தான் அந்த கண்ணன். இன்றளவு நாம் பேசிக்கிறோம் தேவகி தேவகி யாருன்னா, தேவகி என்று நினைவுக்கு வருவது எதுன்னா கண்ணனுடைய தாயார். அப்படி தன்னை வளர்க்கும் பெரும் பேற்றினை அடைந்த யசோதையிடம் கட்டுண்டு அவளுக்கு புகழ் சேர்த்தான். யசோதை வளர்த்த தாய். அப்படி நிறைய லீலைகள் செய்கிறவன் கண்ணன். எப்போது பார்த்தாலும் கோபிகை எவர் வீட்டுக்காவது சென்று வெண்ணையை திருடி தின்பதும், கோபிகைகள் தண்ணீரை பானை சுமந்து செல்லும் பொழுது கல்லெறிந்து உடைப்பதும், இப்படியெல்லாம் கண்ணன் புரிந்த குறும்புகள் எல்லாம் கோபிகைகளை பாடாய்ப்படுத்தியது. கண்ணன் சும்மாவே இருக்க மாட்டான். அங்கே இருக்கிற பெண்களெல்லாம் வம்புழுப்பான். ஆற்றிலே குளிக்கும் பொழுது அங்கே இருக்கிற துணிமணியெல்லாம் அள்ளி ஓடி வந்து விடுவார்கள், கெஞ்சுவார்கள் அந்த பெண்களெல்லாம். அப்படிலாம் சில்மிஷம் செய்பவர் கண்ணன். அப்படி இருக்கின்ற பொழுது தண்ணீர் பானைகளை சுமந்து செல்கின்ற பொழுது கோபிகைகள் எல்லாம் சுமந்து செல்கிறார்கள். கண்ணன் தூரத்திலிருந்து கல்லெறிந்து உடைப்பானான். தண்ணி பொலப்பொலவென்று ஊற்றுவது மட்டும்லாம் அவன் நனைந்து போவாராம். ஒரு கட்டத்திலே தொல்லைகள்லாம் தாங்க முடியல, கண்ணனோட தொல்லையை தாங்க முடியவில்லை. உடனே எல்லா கோபியரும் சென்று கண்ணனோட தாயான யசோதையிடம் சென்று புகார்கள் மீது புகார் அடிக்க அடிக்க சொல்றார்கள். இவன் மீது 1000 குறை சொல்கிறார்கள். கண்ணனுடைய குறும்புத்தனத்தால் அடுக்கடுக்காக புகார் வந்து கொண்டிருந்ததினால் யசோதா பார்த்தான், எங்குமே அவன் போகக்கூடாது இனிமேலுக்கு. கண்ணா, இனி உன்னை கட்டி பூட்ட வேண்டியதுதான் என்று சொல்லிக்கொண்டே யசோதை வீட்டிலே இருக்கின்ற அந்த கயிற்றை எடுத்து அவனை கட்டி போடுவது என்று முடிவு செய்தாள். ஒரு கயிற்றை எடுத்து வந்தால் அவன் கொண்டு வந்த கயிற்றினை கண்ணன் கட்டுப்படவே இல்லை. உடனே வேற ஒரு கயிறு எடுத்து வந்து அதில் முடிச்சு போட்டு அந்த கயிற்றையும் பிணைத்து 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 கண்ணனை கட்டுவதற்கு சுற்றி சுற்றி வருகிறாளே தவிர அவன் கட்டுக்கே அகப்பட மாட்டான். ஒரு கட்டத்தில் சோர்ந்து போனால் யசோதா, ஏ பகவானே, இந்த பிள்ளையால் எனக்கு எத்தனை எத்தனை தொந்தரவு, இவனை கட்ட பார்த்தாலும் முடியலையே என்று சலித்து கொண்டாள் யசோதா. கட்டுக்கு அடங்காதவனா இருக்கிறானே, இப்படி ஒரு பிள்ளை என்னிடம் கொடுத்து என்னை அவஸ்தைப்படுத்துகிறாயே என்று ஏ கடவுளே பகவானே என்று சொல்கிறார். பார்த்தான் கண்ணன். பகவானே என்று சொன்னோன்னே இனியும் யசோதாவை நம்ம சிரமப்படுத்தக்கூடாது அப்படின்னு கண்ணன் கடைசியாக ஒரு வழியாக யசோதையனுடைய கயிற்றிலே கட்டுண்டதை போல நடித்து அப்படி நின்றுட்டான். கட்டுண்டான் கண்ணன். ஏன் கட்டுண்டான்? ஏ பகவானேன்னு சொன்னார் பார், அந்த ஒரு வார்த்தையில கட்டுண்டான். அப்பாடான ஒரு வழியாக யசோதை கண்ணனை ஒரு உரலிலே கட்டிவிட்டான். அப்படி யசோதையினுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவன் போல் நடித்து யசோதைக்கும் பெருமை சேர்த்து விட்டான் அந்த கண்ணன். பகவானேன்னு யசோதை அழுத்து கொண்டதுமே அவளுக்கு கட்டுப்பட்டு விட்ட கண்ணனை, அவனுடைய புகழை தூய மனம் கொண்டவர்களாக நாம் பாடி தொழுதால்தான் அவன் நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் நெருப்புல போட்ட பஞ்சு மாதிரி பஸ்பமாக்கி விடுவான். அதுபோல பஸ்பமாக்கி விடுவான். அதனால் தோழியர்களே, புனிதமான இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை பொழுதிலே நீராடி அவனை போற்றி பணிந்து வணங்குவோம் என்று ஆண்டாள் அழைப்பது போல என்ற இன்றைய ஐந்தாம் நாள் பாசுரம் அமைகிறது. நாம் செய்த பாவங்கள் எல்லாம் கண்ணனோட புகழ் பாடினால் அவனை நினைத்ததுமே அகன்று விடுகிறது. கண்ணனின் புகழ் பாடி நாம் அவன் நினைவில் லயித்திருக்கும் பொழுது நம்மால் எப்படி பாவங்கள் செய்ய முடியும்? கண்ணனோட புகழ் பாடினாலே நாம் பாவம் செய்ய தோணாதான். அதான் சொல்றார், கண்ணனுடைய புகழை பாடி நாம் அவன் நினைவில் வைத்திருக்கும் பொழுது நம்மால் எப்படி பாவங்கள் செய்ய முடியும்? அது மீறியும் நம்மளை அறியாம செய்யும் பிழைகளையே புகுத்தருவான் என்றனவும் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். அப்படியே நம்ம தெரியாமலும் பாவம் செய்தாலும் அதை பஞ்சு போல எரித்து விடுவான். பஞ்சு எப்படி அனல் பட்டா பஞ்சு பொசுங்கி போதோ அது மாதிரி பஸ்பமாக்கி விடுவாள் என்று ஆண்டாள் கொள்றார். இப்படி சொல்லியும் ஆண்டாளின் தோழியர் எழுந்திருக்கவில்லை. பொழுது புலர ஆரம்பித்து விட்டது. விடியலின் நிகழ்வுகளை அடுத்தடுத்த பாடலிலே விவரித்து தோழியரை துயில் எழுப்புகிறாள் ஆண்டாள். எப்படி அப்படின்னு நாளை பார்ப்போம் என்று கூறி அந்த ஆண்டாள் அவர்கள் சொல்றார், மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினார் பாடி மனதினார் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்போலோரெம்பவாய் அப்படின்று ஆண்டாள் இன்றைய பாசுரமாக பாடியிருக்கிறார். மீண்டும் நாளை தோழியர்களை என்ன விதத்திலே எழுப்புகலாம் என்று நாளை சிந்திப்போம், பார்ப்போம் என்று கூறி இன்றைய ஆண்டாள் பாசுரத்தை நிறைவு செய்வோம். ஓம் நமோ நாராயண. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.